To colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி தான். ஏன்னா நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு தேன் எடுத்துக்கிட்டு நல்லா சுத்தமான தேனாக எடுத்துக்கோங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு படுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தூக்கம் கண்ணு சுட்டும். அந்தளவு வந்து எஃபெக்டாக இருக்கும். இந்த தேன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து அந்த தூக்கத்தை வந்து அதிகப்படுத்த ஆற்றல் இந்த தேனுக்கு நிறைய நிறைய இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து தூக்கம் வந்து உங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னும் வந்து நீங்கள் ஹாட் வாட்டர் கொஞ்சமாக குடிக்கலாம். ஹாட் வந்து மில்க்கும் குடிக்கலாம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து வாழைப்பழம் கூட சாப்பிட்லாம். அந்த டைமில் வந்து உங்களுக்கு அந்த ஆஃப் அன் அவர் ஒன் ஹவருக்கு முன்னாடி இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் தூங்கும்போது, அதுவும் நல்லா காற்றோட்டமாக இருக்க இடமும் அது இருட்டான இடத்துலையும் நீங்கள் தூங்கும்போது ஈஸியாக நீங்கள் தூங்கிடலாம். மன அழுத்தம் இருக்கவங்க வந்து தூங்குறதுக்கு முன்னாடி வந்து எதை பற்றி யோசிக்காமல் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி தூங்குங்க. கண்டிப்பாக உங்களால் தூங்க முடியும். இந்த ஹோம் ரெமடி பெரியவங்களுக்கு மட்டும்தான். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தேன்லாம் கொடுக்கவே கூடாது. அதை டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணிடணும். குழந்தைங்களுக்கு தேன் வந்து சீக்கிரமாக ஜீரணம் ஆகாது. அதனால் வந்து பெரியவங்க மட்டும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தூக்கம் கிடைக்கும். இந்த தேனை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஹாட் வாட்டரும் குடிச்சிட்டு படுத்திங்கன்னா தூக்கம் அப்படியே கண்ணை சுட்டிடும். கொஞ்ச நேரத்தில் நல்லா வந்து நிம்மதியாக நீங்கள் தூங்கிடலாம். இந்த ஹோம் ரெமடி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.